நீங்க எங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு யோசிச்சு வச்சிருந்திருப்பீங்க. அந்த கேள்விகளை நீங்க எங்கள்கிட்ட இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட். கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி. நேரம் 12 மணி ஆகியும் ஆட்கள் இன்னும் இருந்து கொண்டே.
பாருங்க, இவ்வளோ தேங்காய் விடப்பட்டிருக்கு இன்றைக்கு முட்டை முட்டையா. உனக்கு பிடிக்குமா?
எனக்கு
எனக்கும் பிடிக்கும். ஊர்ல இப்போ சாப்பிட்ட நீங்களா? என்ன தானோ?
நான் இருக்கா சின்ன அம்மா அப்பா கூட்டிக்கொண்டு வந்தவர், அப்போ சாப்பிட்டு.
நான் அந்த மாதிரி முருகன் ஒரு அரசர் தானே, அரண்மனை அவரை காண இந்த தடுப்பரன்களை தாண்டி தான் வருவணும்.
ஓ, அதுக்குள்ளால போற
கேஜி அந்த மணி அடிங்க பாப்போம்.
பழமையா சப்பரம் தேர் அதுகளுக்கு தான் வார நாங்க.
ம்
இன்றைக்கு ஒரு சேஞ்சா எங்கட
நேரம் 2 மணியோ? எவ்வளோ எவ்வளோ பெரிய சகடேண்டு பாருங்க.
இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து சரியான கஷ்டம் அது.
மரங்களின் அருமை இப்பதான் தெரியுதாங்க. எல்லாம் இவ்வளோ வெயில் இருக்கு, எல்லாம் மரத்தை கீழே வந்து படுத்து படுத்து
சக்திக்கு பிடிச்ச கடவுள் அம்மனோ.
அது நான் தெரியாது. நான் போயிருக்கு நான் குலசாதம் தான் இருக்கு. கடைசியா வந்து இல்லைங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும்
நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம்.
நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி. இது SK Tamil world.
பின்ன உங்களுக்கு பின் Okay, உங்களுக்கு பின்னு பார்த்தாலே தெரியும் நாங்கள் இன்று எங்கே நிற்கிறோம்னு சொல்லி. இன்றைக்கு நல்லூர், யாழ்ப்பாணம் நல்லூர் கோயில், முருகன் கோயில் இன்றைக்கு கொடியேற்ற திருவிழா. அப்போ அதுக்கு வந்து நாங்கள் நான் ம் ம்
நாங்கள் வளமையா சப்பரம் தேர் அதுகளுக்கு தான் வார நாங்கள். இன்றைக்கு ஒரு சேஞ்சா எங்களோட முருகன், என் ஃபேவரட் முருகன் என்ற கொடிக்கு வருவோம்னுட்டு வந்தேன் நான்.
ம் அதுதான் வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போச்சு. சாமியெல்லாம் சுற்றி உள்ளே போயிட்டு எனக்கு முதலே தெரியும் இது நடக்கும்னு சொல்லி. ஏன்டா கொஞ்சம் மேக்கப்காரரோட வரைக்கும் அப்படித்தானே. ஆனால் வேற வேலையில என்ன
அப்படி இல்லை, ஒரு சில விஷயங்களால லேட் ஆயிட்டு வாரதுக்கு.
லேட்டாக போச்சு. சரி ஓகே, என்ன வந்து நாங்கள் போகக்கூடாதானே, இதையும் பாருங்க மக்கள் என்று சொல்லி உங்களுக்காக காட்ட சில சில வீடியோக்களை எடுக்கிறோம், பாருங்க.
இப்ப சாமியை கும்பிட்டுட்டு ஓகே வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
சாமியெல்லாம் சுற்றி உள்ளு போயிட்டுது, திருவிழாவே முடிஞ்சிட்டுது. இருந்தாலும் சன கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கேஜியா முன்னுக்கு முன்னுக்கு வருவா தெரியும் தானே, அவ வீடியோ கொஞ்சம் அடிக்கடி வர்ற ஒரு ஆள்.
நாங்கள் எதிர்பார்த்தது ஏதோ நடந்தது ஏதோ.
சரி, ஆனால் ஓகே, நான் எதிர்பார்த்தது ஏதோ நடந்ததோ, சன கூட்டம் இருக்குது.
பரவாயில்ல, சனக்கூட்டம் இருக்கு.
சரி, எப்படி தயாரா இருக்குதுன்றதை காட்டுறோம். நல்லூர் திருவிழாக்காக எப்படி தயாரா இருக்குதுன்றதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு காட்டுறோம். சரியோ? சாமியை தான் வீடியோ எடுக்கலாம்னு வந்தாங்க, நான் சரி வரையில. எப்படி தயாரா இருக்கிறது, எப்படி எல்லாம் ரெடி பண்ணி இருக்கிறாங்களோ உங்களுக்கு காட்டுறோம். நல்லூர் முன் வீதியில நிக்கிறோம். ஆனா நல்ல நல்ல சனக்கூட்டம் இருக்குது. அங்கே இல்லை தேங்காய் எல்லாம் உடைச்சு பாருங்க அள்ளி கொண்டு இருக்கணும். பாருங்க இவ்வளோ தேங்காய் விடப்பட்டிருக்கு இன்றைக்கு முட்டை முட்டையா.
கதைங்க என்ன, நீங்க சரியா லேட்டா போச்சு வந்து?
நான் வந்து வெளிக்கிட்ட நேரத்து வந்திருக்கலாம். இடைக்குள்ள கடையில.
இல்ல போய் கேஜியா வலிக்கிட்டது லேட்டா தான். மற்ற இடையில ஒரு கடைக்கு போனாங்க, அதாலேயும் லேட்டா போச்சு. வந்து நிக்கிறோம். சரி ஓகே. கேஜியா நல்லூர்ல இப்போ சாப்பிட்ட நீங்களா அன்னதானம்?
நான் இருக்கா சின்ன இல்ல, அம்மா அப்பா கூட்டிக்கொண்டு வந்தவர். அப்போ சாப்பிட்டு.
நானும் ஒருக்காவும் சாப்பிடல. ஆனா அங்க பாருங்க, அங்க அன்னதானம் நடந்து கொண்டு இருக்குது. மக்கள் எல்லாம் நிக்கி, நம்ம கணக்க பேர் நிக்கணும் சாப்பிடுறதுக்காக.
கணக்க பேர் நிக்கணும். ஆனா சாமி சுத்தி முடிஞ்சும் இன்னுமே ஆக்கள் வெளிக்கிடையில போகையில இருந்த அந்த மர நிழல்களுக்கு கீழ ஆறுதலா இருக்கணும் என்ன.
அது வெளிக்கிடையில போகையில இருந்து சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும். ஆனா சரியான சனம் தெரிந்தானே, நல்லூர்னு சொன்னாலே சனம் தானே. பாருங்க, நல்லூர் கோபுரத்தை நல்லூர் வளாகத்துல தான் நிக்கிறோம். இன்றைக்கு என்னென்ன எடுத்து போடலாம்னு தெரியல. நாங்க பிளான் பண்ணி வந்தது வேற, நடந்தது வேற.
லேட் ஆயிட்டு
பாப்போம் என்ன நடக்க போகுதுன்றது பார்ப்போம்.
பாப்போம், நார்மலா எடுப்போமா?
பாத்தீங்கன்னா நல்லூருக்கு முன்பக்கமே வந்த கடையல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல ஒரு வேலி இந்த மற்றபடி இப்படியே ஒரு வேலி ஒன்று இருக்கும். இதை சுத்தி ஒரு வேலி ஒன்று இருக்கும்.
ஓ,
அதையெல்லாம் எடுத்துட்டாங்க.
அங்க அங்க பிரதட்சணம்.
அங்க சாமி சுத்தி எல்லாம் போன அப்புறம் அங்க பிரதட்சணம் செய்தோன்னா இருக்கணும். அந்த வெயில் இந்த நடக்கவே கால் சுடுகுது, நடக்கவே கால் சுடுகுது.
ஓ, ஆனா அந்த இடங்களை கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சிருக்கணும் இந்த நிழல்.
ஆனா இந்த வெயிலுக்காக பிரதட்சணம் எடுத்துருக்கணும். நினைக்கல இங்க இரவிரவாவே அங்க பிரச்சனை எடுத்தோன்னு தான் இருப்பினோம். சரி ஓகே, இந்த கோயில போய் இது சிட்டி டெக்ஸான கேஜியா?
ஓ, நான் இந்த கடை சம நான் சாரி இருக்கிற கடை இதுதான்.
ஓகே, சிட்டி டெக். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கெல்லாம் வேலியில பாருங்க எப்படி போட்டிருக்காங்க தடுப்பரன்கள். இதுக்கெல்லாம் இப்போ ஒரு பெரிய இதா இருக்குது. என்ன அரண்மனை மாதிரி. முருகன் ஒரு அரசர் தானே, அரண்மனை.
ஓ, அதுக்குள்ளால போகணும்.
அவரை காண இந்த தடுப்பரன்களை தாண்டி தான் வருவணும். கேஜி அந்த மணி அடிங்க பார்ப்போம். நல்லா இருக்கு. சரி ஓகே. அப்படி அடுத்த தடுப்பரணை தாண்டி போனா இங்க ஒரு உண்மையா ஒரு கோட்டை தான் இது. நம்ம முருகன் கோட்டை மாதிரி நிறைய நிறைய தடுப்பரன்கள் எல்லாம் இருக்குது.
இதுதான் முருகன்.
இங்க தண்ணீர் உண்மையாவே நல்ல குளிர்மையா இருக்குது. இதுக்கு வந்தாலும் தாக சாந்தி நிலையம் நிறைய இருக்கு இங்க. கெஜியாவை என்ன ஓ குடிங்க போங்க வா
வலிக்கிட்டு பாப்போம். இதுவெல்லாம்
போங்க. கெஜியா தண்ணி வேண்ட போறா, பாப்பா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது பாத்தீங்கன்னா இங்க ஒரு கொட்டகை, அங்கால இன்னும் ஒன்று இருக்குது. அப்படி நிறைய இருக்குது. மக்கள் வந்து களைப்பாரி இருக்கிறதுக்கான அப்படி ஒரு இது தேவைதான் கட்டாயம். சரி ஓகே, கேஜியா தண்ணி வேண்ட போனா விட்டுட்டு வந்துட்டோம். என்னன்னு போய் பார்த்துறோம். சரி, நேரம் 2 மணியோ? எத்தனை மணி?
12 மணி.
12 மணி. மணி அடிக்குது கோவில், முருகன் கோயில்ல. சரி, மறுபடியும் நாங்க தடுப்பரன்களுக்காக கோட்டைக்குள்ளே போக போகின்றோம்.
பக்தர் கூட்டம்
முருகனின் கோட்டை இது.
இதுதானே மனம் உருகும்.
கேஜிஆர் ஒரு அழகான பாடல் ஒன்று படித்தவா. அதை நான் உங்களை விளங்கிச்சோ தெரியாது. திருப்பி ஒருக்கா கேஜி அந்த கையில மைக்க கொடுத்து இந்த பாட கேஜிஆர் அந்த திறமையா முருகன் சன்னிதானத்துக்கு முன்னுக்கு வெளிப்படுத்த போகின்றோம். கேஜிஆர் நல்ல பாட்டு ஒன்று படிச்சவா, முருகன் பாட்டு. உண்மையாவே கேஜிஆர் குரல் இன்றைய கொஞ்சம் நல்லா இருக்கு. அதால மைக்கை கொடுத்து பாட்டு படிக்க சொல்ல போறேன். இந்தாங்க, இந்த பாடல் இருக்கா படிங்க.
கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய். கான்.
உண்மையாவே நல்லா படிச்சிருக்கிறீங்க கேஜிஆர், நல்ல திறமையான பாடகி.
Thank you, thank you.
எவ்வளவு ஆட்கள் நிற்கவும் வெட்கப்படாம படிச்சிருக்கிறீங்களே,
முருகனை பாடுறதுக்கு என்ன
அதுக்கு உங்களுக்கு ஒரு அவார்ட் கட்டாயம் இருக்குது.
சக்தி. நேரம் 12 மணி ஆகியும் ஆட்கள் இன்னும் இருந்து கொண்டே இருக்கணும். நல்லூர் நோமலா நேரம் சக்தி இப்பதான் கும்பிடுறார். நான் அப்போதே கும்பிட்டுட்டேன்.
நான் விபூதி போட்டு வைக்கிறேன்.
நல்லூர் கோயில் வந்து நார்மலாவே நேரத்துக்கே முடிஞ்சிடும் எல்லாமே. அதால கொஞ்சம் நாங்கள் வந்த நேரம் வந்து பிழையானது. சக்தி உள்ளுக்கு போறார் சாமியை கும்பிடுறதுக்கு. நான் அது வரைக்கும் சும்மா வெளியில வீடியோ எடுப்போம். மக்கள் இந்த வேப்ப மரம் எல்லா மரங்களுக்கும் கீழே வந்து இளைப்பாறு. பார்த்தா தெரியும். எக்கச்சக்கமான மக்கள் நிற்கணும். சக்தி ரெடி ஆயிட்டார்.
அப்படியே சுத்தி பார்ப்போம்.
ஓகே, சுத்தி பார்ப்போமா? போய் பார்ப்போம். காலண்டா சுடுற சூடு. இது 63 நாயன்மார்.
இது 63 குரு பூஜை அன்னதான மண்டபமா?
அங்கதான் அங்க சாப்பிடுறது மடம், குருபூசை மடம்.
சார், குரு பூஜை மடம், அங்க அன்னதானம் கொடுக்கணும். பாருங்க, சின்ன பிள்ளைகள் எல்லாம்
அங்க பிரதட்சணம் செய்யணும்.
அங்க பிரதட்சணம் செய்யணும். இந்த வெயிலுக்கு பிடி சுடுமே.
ஓ, ஆனா எனக்கு ஒரு டவுட், நல்லூர்ல கணக்க சாப்பாட்டு அன்னதான மடங்கள் இருக்கு.
ஓ, இங்க இருக்கு.
ஓ
இந்த அதில் ஒன்று இருக்கு. வள்ளி மனை
ஓ, அதுல வள்ளி மனை என்று ஒன்று இருக்கு. நாங்களும் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்.
டைம் அடிபட்டு சாப்பிட்டா கலச்சி.
எங்களுக்கு அதுதான் பிரச்சனை. உடனே சாப்பிட முடியுமாண்டா சாப்பிடலாம், ஏற்கனவே களைச்சிட்டோம். அங்க அங்கேயும் ஒன்று இருக்கு சக்தி.
அடுத்த வீதி கோபுரம் எந்த பக்கம் சொல்ல தெரியவில்லை.
பின் வீதி,
பின் வீதி இல்லை, இது சைட் வீதி. பின் வீதி அங்கால இருக்குது.
பின் வீதி. எனக்கு தெரியல எந்த வளங்கள்.
கெஜியாக்கே தெரியல.
வடக்கு வீதி. இதுவும் ஒரு அன்னதான மண்டபம், ஸ்ரீ துர்கா மணி மண்டபம்.
இங்க பாருங்க, அடுத்த அன்னதான மண்டபம். இப்ப நாங்க 1 2 3வது அன்னதான மண்டபம் இதுல இருக்கு, பார்த்துட்டோம். இதுதான் கெஜியா பின் வீதி.
ஓ
அது உங்கள்ட்ட மைக் இருக்கு கதைங்க.
ஓ, இதுதான் பின் வீதி. நாங்க இப்ப பின் வீதிக்குள்ள நுழைந்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே,
அழகன் முருகனின்
உங்களோட வர்ணனைகளை தொடங்கலாம்.
அழகன் முருகனின் ஆலயத்தை காண பண்டத்தரிப்பிலிருந்து ஓடோடி வந்த நாங்கள்.
இது 4வது அன்னதான மண்டபம். இதுல
இதுக்கு பெருசா ஜனம் இல்லையோ?
என்னன்னு தெரியல. 4வது அன்னதான மண்டபம். இப்படியே போனோம்டா பாருங்க. அடுத்தது அங்க வந்து இருக்கு 5வது அன்னதான மண்டபம்.
அஞ்சு எங்களுக்கு தெரிஞ்ச அஞ்சு. உண்மையாவே பிந்திட்டுதுதான். பிந்தினாலும் முருகன்கிட்ட வந்துட்டு அது ஒரு காணொலியா போடாட்டி ஒரு கவலையா இருக்கும் எங்களுக்கு.
ஆனா ரெண்டு பேரும் ஒரு பிள்ளையான விஷயம் செய்யறோம்.
என்ன எல்லாரும் இந்த பக்கத்தால சுத்துவினா
மற்ற வளத்துல ஓ நாங்க மற்ற வளம் சுத்தி கொண்டு வரோம்.
நாங்க அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக அங்கால ஆட்கள் கூட நின்றதால அங்கால போனாங்க.
மற்ற வளம் சுத்தி கொண்டு வரோம். சரி, ஓகே. இப்போ
இது ஒரு காணொளி. ஆனா தேர் சப்பரம் அப்படியான இதுகளை நாங்க நேரத்துக்கு வந்து எடுத்து போடுவோம்.
அஞ்சாவது அன்னதான மண்டபம் பார்த்துட்டு வரோம். ஆனா சாப்பிடல பாக்கு.
சக்திக்கு பிடிச்ச கடவுள் அம்மனோ,
அது நான் தெரியாது. நான் வந்து கடவுள்ல வேற்றுமை ஒன்றும் பார்க்கல.
எனக்கு பிடிச்ச கடவுள் முருகன் தான்.
ஆனா கடவுள்ல வேற்றுமை எல்லாமே என் கடவுள் சிவன் தான் தலைவர், முழு முதற் கடவுள்.
ஏன்னா நான் சின்னல இருந்து பிறந்து வளர்ந்ததே முருகனோட தான்.
சரி சரி,
அதால இங்க பெரிய ஒரு இது ஒன்று சாமி வச்சு தள்ளுறது, இது
ஓகே. இப்போ மற்ற சகரை பாருங்க, சொல்லுங்க.
சகடைய தள்ளிக்கும் அடோகரா சகடைய தள்ளி கொண்டிருக்கணும்
அது ரெடி பண்ணி நான் நாளைக்கு என்ன இரவைக்கு சாமி வச்சு இதுன்றது எவ்வளோ எவ்வளோ பெரிய சகடைண்டு வரேன்.
இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து. சரியான கஷ்டம் அது.
வா, மறுபடியும் முன் வீதிக்கு போய் வர போறோம். எல்லாம் உங்களுக்காக பார்த்து செய்யுங்க. ஏதாவது எல்லாம் ஒரு சான் வைத்துக்காகத்தான் மக்களே, ஒரு சான் வைத்துக்காகத்தான்.
சகடை தள்ளுறதுக்கு கஷ்டப்படினம் பண்ணோன்னா சக்தி தானும் போய் தள்ள போறேன்னு போறார். மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தள்ளினா தானே அது நகரும்.
சக்தி நானும் பில்டப் பண்ணிட்டேன், தள்ள போறீங்க.
என்ன அதான் நான் தள்ளுவோன்னு வந்தா சகடையை தள்ளி முடிச்சிட்டாங்களா? சரி ஓகே, என் சேவைக்கு தேவையில்லை போல எனக்கு.
இனி என்ன செய்ய? மக்கள் எல்லாரும் நிழலுக்குள்ள இளைப்பாரி கொண்டிருக்கினோம். தேரெல்லாம் இழுத்து முடிஞ்சது. தேர் இல்ல, சாமி சுத்தி முடிஞ்சது.
இந்த மரங்களின் அருமை இப்பதான் தெரியுதாங்க. எல்லாம் இவ்வளவு வெயில் இருக்கு, எல்லாம் மரத்தை கீழே வந்து படுத்து படுத்து இருக்கிறோம். சரியான குளிர்மையாகவும் இருக்குது படத்துல.
கோயிலை சுத்தியே நல்ல நிழலான மரங்கள் இருக்குது. அதுக்குள்ளதான் எல்லாரும் இருக்கினோம்.
தேவைக்கு வந்தா நிறைய சிற்பிகள் ஓவியர்களை பார்க்கலாம். இந்த மணல்ல நல்ல படங்கள் இதெல்லாம் வரைவினோம், பார்க்கவே நல்லா இருக்கும்.
ஓ, போன வருஷம் மணல்ல செய்திருந்தது.
நல்ல செட்டப் செருப்பு வைக்கிறதுக்காக என்ன கதியா செருப்பு வைக்கிற
ஆ கால். ஓ ஆ
மைக்கும் தான். சொல்லுங்க.
ஓகே, சாப்பிட வந்து நிக்கிறோம். அரை மனசா இருந்து நாங்க சாப்பிடுவோமோ விடுவோமோ அண்டு
கோயில் சாப்பாடு சாப்பிட்றது நல்லா தானே.
நல்லது தானே. முருகன்கிட்ட வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருந்துன்னு சாப்பிடாம போனா அது கூடாத வழக்கம்.
வீட்டை போனாலும் சாப்பாடு இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை.
இல்ல கோயில் அன்னைக்கு சாப்பாடு, அதால வீட்டு சாப்பிட கோயிலு மேற்கிட்ட அங்க போகணும். இப்போ ஓகே,
இப்போ லைன்ல நிற்கிறோம் பாருங்க, பெரிய கடைசியாக பார்த்து அஞ்சாவது அன்னதான மடத்துல லைன்ல நிற்கிறோம்.
இவ்வளவு பேர் நிக்கணும். அங்கால போய் பார்க்கத்தான் நினைச்சு நாங்க, இது கிட்டத்தானே நினைச்சு தான் இதுல நிக்கிறோம். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி பார்ப்போம்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த சாப்பாட்டை எடுக்க முடியும்னா எடுப்போம், இல்லாட்டி எடுக்க மாட்டோம். ஓகே,
சரி மூவ் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
முன்னுக்கு விட்டுட்டுனா
திறந்து விட்டுட்டோம், மூவ் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
ஆனா நாங்க போவோமே, போவோம் போவோம், நம்ம வேணும்.
போகலாம் வந்து நம்புறோம். பாருங்க, போய் கொண்டிருக்கிறோமாக. நாங்கள் இறுதியாக நிற்கிறோம், கடைசியாக நிற்கிறோம். லைனில் போய் சாப்பிடுவோம்.
பார்ப்போம் எங்கட லக் எப்படி இருக்கு.
சொல்லுங்க, எங்களை சோக கதையை சொல்லுங்க.
எங்கட லக் அவ்வளவுக்கு தான் நிக்குது போல. அங்க பாருங்க, அங்கே காட்டுங்க, இவ்வளோ பேர் நிக்கக்குள்ள பூட்டிட்டு கதவை.
ஒரு அஞ்சு ஆள் நிற்கிறோம், அது கூட்டிட்டு.
ஆனா என்ன சொல்லுங்க, நான் நெகட்டிவா ஏதாவது யோசிச்சேன்னா அது நடக்கு. நான் முதல்ல நெகட்டிவா நினைச்சேன், நான் இது கதவு பூட்டுவினம் என்று நினைச்சேன். அதனாலதான் அந்த கதவை பூட்டி இருக்கேன்.
சரி வாங்கி விட்டாரா? ஒரு பெரிய புராணமே பாடுவா. வேற சரியா ஒரு அரை மணி நேரம் இருப்போம், இருந்துட்டு அதை பிறகு போவோம்.
இனி அடுத்தது நாங்க தானே ஃபர்ஸ்டா எல்லாம் நன்மைக்கேன்னு நினைப்போம். சாப்பிட்டுட்டு விட்ட போவோம். ஓகே,
சாப்பிட உள்ளுக்கு வந்தாச்சு. ஆம்பளை நான் இங்கே, கேஜி அங்கே பாருங்கோ.
ஓகே, சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து சொல்கிறோம் நல்லதோ என்ன மாதிரின்னு சொல்லி. புலசாதம் தான் இருக்குது. கடைசியாக வந்து இல்லைங்க புலசாதம் போடு நம்ம போல இருக்குது. முதல் சபைக்கு சாப்பாடு கறியெல்லாம் வந்திருக்கு. இப்போ கடைசி சபைன்றதுல புலசாதம் வருதுன்னு நினைக்கிறேன். சாரி கடையை பார்த்ததும் போய் உள்ளாட்டுட்டா கேஜியா. பாருங்க, அதை ஹேர்ட் பண்ணிருக்கா. என்ன செய்ய போறாவா இருக்கு தெரியும். நான் நல்ல பிள்ளை பெருசாக அப்படி ஒன்றும் வேண்டில. இன்றைக்கு அதை பிடிச்சு கொண்டு போல உள்ளாட்டு விட்டா. பாப்பா என்ன வேண்டாம் போய் நிற்கிறான்னு. சாரி கடையை பார்த்து போய் உள்ளாட்டுட்டு இப்போ வாரா. என்ன திருப்பி வேறு ஏதாவது கடையை போறா? என்ன செய்யவோ? வா,
2000
எங்க போட்டு வாரீங்க?
அந்த சாரி நான் ஏற்கனவே வீடியோல காட்டி இருக்கிறேன். அந்த சாரி கடை அதான் பார்க்க போறோம்.
என்ன போய் பார்க்குறீங்க?
கண்ணான்ற சாரி எல்லாம் இருக்குது, பார்த்து கொண்டு போறேன். இனித்தான் வேண்ட போறேன், வந்து வேணும்.
சரி, எப்படி கேட்டியா?
சரி சாப்பிட்டு பாருங்க. இங்க
சாப்பிட்டு பார்த்தா நீங்க வேண்டது. அப்ப நான் விளையாட சும்மா தான் காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்தா நீங்க வேண்டது? சாப்பிட்டு பார்த்தா நான் வேண்டுவீங்க?
இந்த தானே
ஆ சரி சரி, நல்லா விளக்கு. நீங்க சாப்பிட்டாச்சு, நீங்க நல்லா வேண்டாம். வண்டில் கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. வேற கோயிலாண்டு வந்தாலே இதில் வீட்டை போய்க்க வேண்டி கொண்டு போகிறது தான். கொஞ்சம் தான் கடை இருக்குது. என்ன மாதிரி ஓகே. கடையில் வந்தாங்க, கடையில் காட்டாம போனா சரியில்லை. இப்போதான் போட்டு ஆரம்பிச்சான். தேருக்கு வந்தால் அடிச்சு விழத்த முடியாத கடையில் இருக்கு. இந்த வண்டி கடையில் ஏதாவது வேண்டும், சின்னையா ஸ்வீட்ஸில் ஏதாவது வேண்டும், சாப்பிடுவோம், கொண்டு போவோம். ஸ்வீட்டு மட்டும் தானே வேணும்,
பூந்தி வாங்குவோமா?
என்னென்னாலும் வாங்கும்.
தேன் முறுக்கு, தேன் முறுக்கு
ஆ உண்மையாவே தேன் முறுக்கு, பூந்தி
300 ரூபா தாங்க.
ஆ வேணும். இதெல்லாம் நல்ல பழைய ஐட்டம்.
இது நாங்க சின்ன நில வேண்டி
ஆ இது வேணும், நல்லா இருக்கு.
50 ரூபா, 350.
அன்று தொட்டு இன்று மட்டும் முந்தி கூடி இருக்கு எல்லா இது நான் சின்ன வயதுல இருந்து பண்டில் கடையிலண்டா இதில் விற்கிறது.
ஓ, சின்னல்ல இருந்தே இங்க இதுகளும் இருக்குது.
ம் உனக்கு பிடிக்குமா?
எனக்கு எனக்கு பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும். இங்க பாருங்க, இந்த கடையெல்லாம் வந்திருக்கு.
சில கடை
ஆனா இன்னும் கடையில் வரையல, கூடுதலா வரையல. அப்படி நாளா நாளைக்கு 28 திருவிழா தானே? 28 தானே?
24.
24ஆ எனித்தாம்பரம். பாத்தீங்கன்னா கச்சான் சுட சுட வறுத்து கொண்டு இருக்கணும்.
விருங்கு அப்பளம் எல்லாம் இருக்கு.
இருங்க வேற இருங்கு இருங்கு பொரி, அப்பள பொரியெல்லாம் இருக்கு.
இது 300 ரூபாய், 150.
போலீஸ்.
இதெல்லாம் முந்தி உங்களுக்கு விருப்பம் என்ன சார்? இப்பயும் விருப்பமா?
சரி ஓகே, நான் வந்த நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் நினைக்கிறோம். இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா நான் வந்த டைம்ல.
ம்
ஆனால் இதை விட வடிவா ஒரு நாளைக்கு எடுத்து காட்டுவோம் சாமி எல்லாத்தையும்.
ம்
பின்னேற திருவிழாக்கு வந்தால் இன்னுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேஜிஆரை சொன்னீங்க, நான் ஏதோ சொல்ல போறேன்னு வைக்கி.
ஓ ஓகே ஓகே. நாங்க ஒரு விஷயம் சொன்னோம் நாங்கள், அது வீடியோ அந்த ஸ்டார்ட்லயே சொல்லணும்னு நினைச்சேன் நான்.
ம் ம்
என்னன்னு சொன்னா, நாங்க ஒரு அன்னைக்கு உங்களுக்கு முதல்ல சொல்லியிருப்போம், நாங்க வந்து ஒரு கேள்வி விட மாதிரி செய்யறதுக்கு இப்ப உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட கேட்கிற மாதிரியான கேள்விகள் நீங்க கணக்க யோசிச்சு வச்சிருப்பீங்க.
ம் ம் நீங்க எங்கள்கிட்ட ஏதாவது கேள்வி, உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட இந்த எவ்வளோத்தையா?
இவேட்ட இது நீங்க நீங்க எங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு யோசிச்சு வச்சிருந்திருப்பீங்க. அந்த கேள்விகளை நீங்க எங்கள்கிட்ட இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்க அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்றதுக்கு ஆக இன்னொரு காணொளி உங்களுக்கு போடுவோம். மறக்காம இந்த வீடியோக்கு கீழே எங்களோட வீடியோ பார்க்குற எல்லாருமே கமெண்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ், எங்களை பற்றின உங்களோட கேள்விகள் எல்லாத்தையும் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லா அதுக்கான ஆன்சர்ஸை நாங்க சொல்லுவோம்.
ம் கேஜியா கட்டான்னு சொல்லுவா. கேஜியாவை நம்புங்க.
சக்தி சொல்லாட்டிலும் நான் சொல்லுவேன். அதுக்காக சொல்ல முடியாத கேள்விகளை கேட்காதீங்க,
மற்றது வேற என்ன, இந்த வீடியோ பார்த்தா பிடிச்சிருந்தால் என்ன நார்மலாக தான் காட்டிடுவோம். நாங்களே எதிர்பார்க்கல இவ்வளோ சனம் நிற்கும்னா, ஆனால் நாங்கள் நம்பி வந்தது வேறு, அதால் இவ்வளோ தான் காட்ட முடிஞ்சது.
நடக்கிறது வேற.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஆனா
சொல்லுங்க.
சரியான வெயில், காத்தடிக்குது, குளிர் காத்து.
ம் நல்லா காற்று குளிர் காற்று, அது நிலத்துல தண்ணி அடிச்சிருக்கு ஃபுல்லா.
ஓ
நிலத்துல அந்த காற்று வரைக்கும் குளிரும். போன முறை இங்கே தானே ஒன் சொட்டு அதுகள் எல்லாம் ஃபேமஸ் ஆனது.
ஒன்ஸ்
நிறைய விஷயங்கள் ஃபேமஸ் ஆனது. இந்த முறை இந்த இங்கே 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 தான் வச்சு இருக்கோம்.
தேருக்கு இந்த முறை. ஓ, இந்த பக்கத்துல.
இந்த முறை என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்தது கேஜியா சொல்லுங்க. நான் முடிக்க முடிக்க நீங்க துவக்குறீங்க, என்ன முடிச்சு விடுங்க.
அடுத்தது உங்களுக்கு இல்ல, நான் தொடக்கல, நீங்க தான்.
ம் சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறோம்.
ம்
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி.
நான் சக்தி.
பாய்.